தாத்தா, மாட்டு வண்டியில் போகிறது ரொம்ப ஜாலியாக இருக்கு தாத்தா.
அப்படியா செல்லம்? ஆமாம் ஆமாம், அந்த காலத்துலலாம் மாட்டு வண்டியில் தான் நாங்கள்லாம் போவோம். இந்த காலத்தில் தான் நீங்கள்லாம் ஸ்கூட்டி வருது, காரு வருது, அதுக்குள்ளே போட்டு உங்களை அடைச்சிக்கின்னு ஓட்டிக்கின்னு போகிறாங்க. அதுதான் உங்களுக்கு ஜாலியாக இருக்குதுன்னு விருப்பப்படுறீங்க.
அம்மா, இடமே பத்தலம்மா, தள்ளி உக்காருமா.
இவன் வேற ஒருத்தவன், எனக்கு எங்கடா இடம் இருக்குது, நீ தான் உட்காந்து இருக்கிற. மாட்டு வண்டியில் எப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். ஹக் ஹக் ட்ரு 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 ட்ரு.
மாட்டு வண்டியில் போகிற தனி சுகம் தாத்தா, நல்லா இருக்கு தாத்தா. வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே போகலாம் தாத்தா. அம்மா பசிக்குதுமா, ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா.
இருப்பா இருப்பா, நம்ம போ வந்துருச்சு. நம்ம போகிற வழியில் ஏதாவது கடை இருந்தால் பார்த்து வாங்கிட்டு போகலாம். அப்பா, ஏதாவது வழியில் கடை இருந்தால் நிறுத்துங்க. இந்த பையன் தொல்லை தாங்க முடியல. கிளம்பும் வரைக்கும் அவன் கம்முன்னு இருப்பான். கிளம்பி ஆரம்பிச்சிட்டோம் பசி எடுத்துக்கினே இருப்பான். அவன் வழியெல்லாம் ஏதாவது கேட்டுக்கினே தான் வருவான். ஆ, எங்கேயாவது வழியில் ஏதாவது கடை இருந்தால் நிறுத்துறேன். இந்த பக்கம் நிறைய பொங்கலுக்கு கரும்பு வண்டிங்க போகுங்க. இது கரும்பு வண்டி ஏதாவது வந்தால் கூட கரும்பு எடுத்து வாங்கி தரலாம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கரும்பு வண்டியை விட மாட்டோம். அப்போல்லாம் கரும்பு தான் வெட்டி எடுத்துகிட்டு போவாங்க பொங்கல் சீசனுக்கு. இந்த காலத்து பசங்க தான் ஸ்நாக்ஸ் கேட்குதுங்க, பன்னு கேட்குதுங்க, இது கேட்குதுங்க, சிப்ஸு கேட்குதுங்க, பிஸ்கெட்டு தான் என் நேரமும். ஆமாம் ஆமாப்பா, இப்போல்லாம் அந்த ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இதுங்களுக்கு ஓடவே முடியாது. தனியாக ஒரு ஸ்நாக்ஸ் பீரியட்னே இதுக்குன்னு வச்சுருக்கிறாங்க பசங்களுக்கு. எது நொறுக்கு தீனி இதுன்றதுக்கு ஒரு பீரியடா? ஆமாம் ஆமாப்பா, ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் இவனுங்களுக்கு டெய்லி என்ன வைக்கிறதுன்னு தெரியாமல் எனக்கே மண்டை குழம்பி போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஏதாவது ஒன்று வச்சோன்னா இந்த கடலையா இது வைக்காத வைக்காதன்னு கத்துறான் இந்த பையன். எப்போ பாரு இந்த ஜோக்ஸு பிஸ்கெட்டு இதுதான் கேட்குறான். அடே பேராண்டி, நாங்கள்லாம் அப்போ அந்த காலத்தில் வெறும் உப்பு கடலையும் பட்டாணியை தான் சாப்பிட்டோம். அதனால தான் எங்கள் பல்லெல்லாம் பாரு எவ்வளோ உறுதியாக இருக்குன்னு.
தாத்தா அதெல்லாம் போரு தாத்தா. இந்த பழங்களை பார்த்தாலே பிடிக்கவே மாட்டுது தாத்தா. இந்த ஸ்வீட்டாக ஏதாவது கேட்டுக்கினே இருக்குது தாத்தா.
ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் உங்கள் வாயெல்லாம் எல்லாம் சொத்த பல்லு மாதிரி ஆயிடுது. எங்கள் பல்லெல்லாம் பாரு, எல்லாம் நல்ல எலும்பு கொடுத்தா இப்போ கூட நான் கடித்து சாப்பிடுவேன்.
நல்ல எலும்புனா என்ன தாத்தா?
அடே பேராண்டி, நல்ல எலும்பு கூடமா தெரியல. உங்கள் அம்மா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உனக்கு கறி சமைச்சு போடுறாங்க. நல்ல எலும்புனா என்னன்னு தெரியல உனக்கு. இதில் வேற ஸ்கூலுக்கு வேற போய் படிக்கிறீங்க, என்னென்னமோ இங்கிலீஷில் தசு புசுன்னு இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கிறீங்களே தவிர தமிழில் என்னான்ற ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டுது. படிக்க கூட எழுத்துக்கூட்டி தெரிய மாட்டுது உங்களுக்குலாம்.
போர் அடிக்காத தாத்தா, நீ சொன்னா கேட்டா பதில் சொல்லு தாத்தா.
ஆமாண்டா, நாங்களாம் உங்களுக்கு போர் அடிக்கிறோன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சொன்னால் இந்த காலத்து பசங்க வாங்கிக்கவே மாட்டீங்க காதில். ஹக் ஹக் டு
தாத்தா கொஞ்ச நேரம் கொடுங்களா, மாட்டு வண்டியை நான் ஓட்டி பார்க்குறேன், எனக்கு ஆசையாக இருக்குது தாத்தா.
டேய் பேராண்டி, இது என்னடா இது? காரு நினச்சியா இல்லை பைக்கு நினச்சியா? இது ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை ஓட்டுறது தெரியுமா? இதோட ரெண்டு கயிறையும் பிடிச்சி நான் கா க சமமாக ஓட்டின்னு போனோம் கண்ட்ரோலாக. இல்லைன்னா மாடு நம்மளை கவுத்து விட்டுடும்.
சரி சரி தாத்தா, அங்கே ஒரு பைக் வருது வேகமாக, நீங்கள் ஓரமாக போங்க.
இந்த காலத்து பசங்க பைக்கை எங்கே ஸ்லோ ஸ்லோவாக ஓட்டுதுங்க, என்னமோ ரேஸில் போகிற மாதிரி போகிறானுவோ. ஆமாப்பா, நம்ம தான் பார்த்து போகணும். அவனுங்க எப்படி வந்தான்னா நீங்கள் ஓரமாக போங்க. ஹக் ஹக்.
தாத்தா அங்கே பாருங்க, கிட்ட வரான் அவன் மோதுற மாதிரியே.
இவனாடா இவன் கண்ணு தெரியாத மாதிரி எங்கேயோ பார்த்துக்கணும் ஓட்டிக்கணும் வரான். ஒரு பொண்ணு வேற பின்னாடி வருது, அதான் அவனுக்கு கண்ணு தெரியல, ஆகாயத்தில் பறந்துங்கன்னு வரான். ஆமாம் ஆமாப்பா, இந்த காலத்து பசங்க எல்லாம் அப்படிதான் இருக்கானுங்க. இவனுங்க தொல்லை பெரும் தொல்லையாக இருக்குது. மாட்டு வண்டியில் போனாலும் இடிக்கிறானுவோ, வெண்டு வண்டியில் போனாலும் இடிக்கிறானுவோ. வண்டி ஓட்டுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது ரோட்டில். இப்படி வரான் பாரு இடிக்கிற மாதிரி.
தாத்தா இடிச்சிடும் போகிறான் தாத்தா, ஓரமையாக போங்க தாத்தா, ஓரமாக போங்க, பயமாக இருக்கு எனக்கு.
ஐயோ இடிக்க போகிறான்பா, இடிச்சிட போகிறான்பா. ஐயோ அம்மா.